அத்தியாயம் 21. கண்ணனின் ராதையானேன், ரங்கனின் ஆண்டாளானேன், கிருஷ்ணனின் மீராவானேன், கர்ணனின் குந்தியானேன். மன்னனே உன்னை தேடினேன், கனவினிலே நீ வந்தாய். இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம். தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது மயங்குது எதிர்காலம். யாழினியும் சுதாவும் பிஜி படிக்க மெட்ராஸில் உள்ள மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தனர். ஹாஸ்டலில் இருந்தால் பார்ட் டைம் ஜாப் பார்க்க முடியாது என்று தனியாக வீடு எடுத்து தங்கினர். வெங்கட் தான் வாக்கு கொடுத்தபடியே அவன் வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலிலேயே அவர்கள் இருவரும் பார்ட் டைம் ஒர்க் பண்ணுகிற மாதிரி ஜாப் வாங்கி கொடுத்தான். Evening 5 to 8 working hours. முதல் நாள் இருவரையும் அழைத்து சென்று அங்குள்ள தலைமை டாக்டரிடம் அறிமுகப்படுத்தி அவர்கள் பார்க்க வேண்டிய ஓபி எது என்று அவர்களுக்கு காண்பித்து விட்டு சென்றான். 8 o'clock நான் இங்க வந்துடுறேன், சேர்ந்தே போகலாம் என்று சொல்லிவிட்டே சென்றான். அதன்படியே வந்தவன் அவர்கள் இருவரையும் ஒரு ஆட்டோவில் வர சொல்லிவிட்டு தன் வண்டியில் பின்னாலேயே சென்றான். ஹே யாழினி, சாப்பிட்டு விட்டே சென்று விடுவோம். நாளை முதல் சமையலுக்கு யாரையாவது ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிக்கொள்ளலாம் என்ற சுதாவின் ஐடியா படி யாழினி வெங்கட்டை போனில் அழைத்து, நாங்க ஹோட்டலுக்கு போகிறோம், நீங்களும் வாங்க என்றாள். என்ன வேலை வாங்கி கொடுத்ததுக்கு ட்ரீட்டா என்றவனுக்கு, அப்படியே வைத்துக் கொள்வோம், நீங்க வாங்க என்று கூறிவிட்டு அவர்கள் வழியில் இருக்கும் ஒரு ஹோட்டலுக்கு நுழைந்தனர். ஹவுஸ் சர்ஜன் முடிக்கும்போது வேலூர் சென்று பார்த்ததுதான். அதன் பிறகு இன்றுதான் பார்க்கிறான். இருவரையும் ஏற்கனவே ஹவுஸ் சர்ஜன் முடித்ததும் 2 மாதங்களுக்கு மேலாக இருவரும் தங்கள் சொந்த ஊருக்கு சென்று இருந்தனர். சுதாவுக்கு ஒரு போன் வரவே அவள் சைகையில் இருவரையும் உள்ளே போக சொல்லிவிட்டு வெளியே நின்று பேச ஆரம்பித்தாள். ஃபேமிலி ரூமில் ஒரு ஓரமாய் இடம் தேடி அமர்ந்தவளின் அருகிலேயே உட்கார்ந்தவன் அவள் புறம் நன்றாக திரும்பி, யாழினி எப்படி இருக்க என்றான். அதுவரை அவள் பார்த்திராத அவன் பார்வையும் பேச்சும் அவளை ஏதோ செய்ய ம் என்று தலையசைத்தவளிடம், ஏய் வாயோயாம பேசுவே, அதை காணோம் இப்ப. I miss you a lot Yazh. அன்றைக்கு வேலூரில் பார்த்துவிட்டு என் மனதுக்கு மிகவும் கஷ்டமா இருந்தது. அதான் உன்னை என் அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துதான் இங்க உள்ள காலேஜில் சேர சொன்னேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே என்றான். இப்பதான் உங்களுக்கு அது தெரிந்ததா என்று கேட்டவளை ஆழ்ந்து பார்த்தவன், உன் மனது பற்றி உனக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் யாழ். ஆனா ஏன் நிலைமையை உத்தேசித்துதான் நான் உன்னிடம் இதுவரை ப்ரொபோஸ் பண்ணவில்லை. ஆனா இனியும் அப்படி இருந்தா நீயே இல்லாது போய்விடுவாயோ என்ற பயம் எனக்கு வந்துவிட்டது. அதைவிட வரும் சூழ்நிலையை எதிர்கொள்வோம் என்று என் மனதை மாற்றிக்கொண்டேன் என்றான்.
மௌனமாய் இருந்தவளை அவன் பார்வையால் பருகி கொண்டு இருந்தான். சுதாவும் வரவே டிஃபன் வரவழைத்தனர். கடைசியில் பாதாம் பால் குடிக்கும்போது, யாழினி உங்ககிட்ட பேனா இருக்கா என்று வெங்கட் கேட்கவும் அதை எடுப்பதற்காக கைப்பையை திறந்தாள். அப்போது யாரும் அறியாமல் அவளுடைய பாலை எடுத்து பாதியை குடித்துவிட்டு மீதத்தை அப்படியே வைத்தான். பேனாவை அவனிடம் கொடுத்துவிட்டு பாலை பார்த்தவளுக்கு டவுட் வந்தாலும் சுதா இருப்பதனால் அமைதியாக இருந்தாள். அவர்களுக்கு வீடு வரை துணை வந்து விட்டுவிட்டு பை டேக்கர் என்றவன் தன்னுடைய இருப்பிடம் திரும்பினான். எப்படி இருந்தது, உனக்கு பிடித்திருந்ததா என்று சுதாவிடம் கேட்ட யாழினிக்கு, நல்லாதான் இருக்கு. ரெண்டு இடத்துல நாம ஒர்க் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஹா என்று கொட்டாவி விட்டுக்கொண்டே படுத்தவள் அடுத்த நிமிடம் தூங்கிவிட்டாள். யாழினியின் மனநிலையில் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. தன்னுடைய புக்கை எடுத்துக்கொண்டு ஹாலில் வந்து லைட்டை போட்டவள் படிக்க ஆரம்பித்தாள். வெங்கட்டின் பார்வையும் பேச்சும் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாய் இருந்தது. ஆனாலும் அவன் வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லாதது அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய முடியவில்லை. சற்று நேரத்தில் ஹாலில் இருந்த தொலைபேசியில் அழைப்பு வரவே எடுப்போமா வேண்டாமா என்று குழம்பி கடைசியில் பயந்து கொண்டே எடுத்து காதில் வைத்தாள். என்ன குடாக், இன்னும் தூங்கலையா? உன் பாட புக்கை வச்சுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கியா என்ற வெங்கட்டின் குரல் அவள் காதில் தேனாய் பாய்ந்தது. நீங்களா? இந்த போன் ஹவுஸ் ஓனருக்குள்ளது. நான் பயந்து போய் எடுக்கவா வேண்டாமா என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆமா, அது என்ன குடாக் என்றாள். அதுக்கு அர்த்தம் சொன்னா நீ என்ன அடிப்ப. இப்ப அது எதுக்கு? நான் வேற ஒண்ணு உன்கிட்ட பேசணும்னு போன் பண்ணிருக்கேன். பேசவா அல்லது வேண்டாமா என்று கேட்டான். நல்லா மிரட்டுறீங்க, சரி சொல்லுங்க என்றவளிடம், யாழ், உங்க அண்ணா கிட்ட நான் உன்னை எனக்கு மேரேஜ் பண்ணி தாங்கன்னு கேட்டா பண்ணி தருவாரா என்றான். அவளுக்கு அவன் சொன்னதை நம்பவே முடியவில்லை. என்ன சொன்னீங்க என்று வியப்பாய் கேட்டவளே, ஏண்டி நான் கேட்டது காதுல விழலையா? நாளைக்கு வா, நம்ம ஹாஸ்பிட்டல்லையே உள்ள ENT specialist கிட்ட உன்னை செக் பண்ண சொல்றேன் என்றவனுக்கு, என்னது டியா என்று வாயை பிளந்தாள். ஆமா, அதுக்கு என்னப்ப, வாயை மூடு, ஈ உள்ள போயிட போகுது என்று சொல்லிவிட்டு ஹஹஹா என்று சிரித்தான். சிரித்து முடித்துவிட்டு, ஹே குடாக், I love you, I want to marry you என்றான். எதிர்பாராத அவனின் வார்த்தைகளில் அவளுக்கு பேச்சே வரவில்லை. ஹே யாழ், என்ன பேச்சே காணோம் என்றவனுக்கு அவளுடைய விசும்பல் மட்டும் கேட்டது. ஹே அழறியா என்ன? ப்ளீஸ் அழாத. என் நினைவே உன்னை கொன்னுடுமோ என்ற பயத்துலதான் நான் இப்போ உன்கிட்ட இந்த வார்த்தையை சொன்னது. இல்லைனா உன்னுடைய பிஜி முடிஞ்சதும் உங்க அண்ணா கிட்ட பேசி நேரடியா பொண்ணு தான் கேட்டிருப்பேன். என் மனசுல நீ வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதை சொன்னா நம்மளால கண்ட்ரோலா இருக்க முடியுமான்னு தான் சொல்லல. என்னால உன் படிப்புல கவனம் சிதறுவத அனுமதிக்க முடியாமல் தாண்டா சொல்லல. பிளீஸ் என் செல்லம்ல என்றவனின் பேச்சில் சிரித்து விட்டாள். அப்பா சிரிச்சிட்டியா என்றவன், ஹே நாளைக்கு காலையில 6 மணிக்கு ரெடியாரு. காலேஜ் 9 மணிக்கு தானே, நானே கொண்டு போய் விட்டுடுறேன். நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஓகே, குட் நைட் என்றவன் போனை வைத்தான்.
மறுநாள் காலையிலேயே குளித்துவிட்டு கடலின் நீல நிறத்தில் அடர்ந்த வைலட் கலர் போட்ட பிரிண்டட் சில்க் சாரி கட்டி நின்றவளை அப்போதுதான் எழுந்த சுதா கண்ணை கசக்கிவிட்டு திரும்பவும் பார்த்தாள். ஏண்டி, நான் எழுப்புனா கூட எழும்பவே மாட்டேன், இப்ப என்னன்னா குளிச்சுட்டு நிக்கிற, என்ன விஷயம், வெளியில எங்கேயாவது போக போறியா என்ன என்று கேட்டாள். ஆமா சுதா, வெங்கட் இப்ப வரேன்னு சொல்லியிருக்கார், அவர் கூட போயிட்டு அப்படியே காலேஜ் வந்துடுவேன். நீ நேரா காலேஜ் வந்துடு, அப்படியே சமைக்க அந்த அக்கா வந்தா நீயே பேசி ஓகே சொல்லிடு என்றவள். சுதா ஆவென்று அவளை பார்த்து கொண்டிருப்பதை கவனியாது வெங்கட் பைக்கின் ஹாரன் சத்தம் கேட்டதும் பறந்தோடி விட்டாள். அடப்பாவி, இவன் எப்பத்தான் லவ்வ சொன்னா, இவ எப்ப கேட்டா, ஒன்னும் சொல்லாமலேயே போயிடுதுங்களே. அப்பா, யார நம்பினாலும் இந்த காதலிக்கிற கேசுகளை மட்டும் நம்ப கூடாதுடா சாமி என்று வாய்விட்டே சுதா புலம்பினாள். டார்க் ப்ளூ ஜீன்ஸும் லைட் ஸ்கை ப்ளூ கலர் பொடி ஸ்ட்ரைப்ஸ் வைத்த ஷர்ட்டும் சன்கிளாஸும் அணிந்து பைக்கில் உட்கார்ந்திருந்தவனின் அருகில் போய் நின்றாள். யாழினியை பார்த்ததும் ஹே ஏறு என்று கூறி அவள் ஏறியதும் வண்டியை சீரவிட்டான். உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியாச்சா என்று யாழினி கேட்க, அவன்கிட்ட டே நான் வெளியே போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன், நீ அங்க வந்து என்ன பாருன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஐயோ என்ன இது இப்படி ஸ்பீடா போறீங்க, எனக்கு பயமா இருக்கு என்றவளிடம், ஹே குடாக், பயமா இருந்தா என்னை கட்டி பிடிச்சுக்கோ என்றவனை முதுகிலே ஒன்று போட்டாள். இந்த பாருங்க, மெல்ல போங்க, இல்ல என்னை இறக்கி விடுங்க, நான் ஆட்டோல வரேன், நீங்க முன்னால போங்க, நான் ஆட்டோல உங்களை ஃபாலோ பண்றேன் என்றாள். ஹே, இதுக்கா நான் கோபால் வண்டியை அவனுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்தேன்? கடல் காத்துல அதிகாலையில பைக்ல போறது தனி சுகம். இப்ப என்ன, என்னை கட்டி பிடிக்க மாட்ட அவ்வளவுதானே? நீ கம்பிய நல்லா புடிச்சுக்கோ, உன்னை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறேன் என்றவன், டே வெங்கட், இந்த மாதிரி பட்டிக்காட்டையெல்லாம் காதலிச்சா இப்படிதான் கடைசி வரை சைவமா தான் இருக்கணும் என்று புலம்பிக் கொண்டே வண்டியை அஷ்டலட்சுமி கோவிலுக்கு செலுத்தினான். கோவிலில் வண்டியை நிறுத்திவிட்டு தன் கூட இறங்கி நடந்தவளை பார்த்தவன் அவளை நெருங்கி, அசத்ரடி, நான் முதல் முதல்ல மயங்கியது உன் நீண்ட தலைமுடிய பார்த்துதான் என்றவன் கோவில் வாசலில் இருந்த பூக்காரியிடம் அம்மனுக்கும் அவளுக்கும் சேர்த்தே பூ வாங்கினான். அவளிடம் நீயும் வச்சுக்கோ என்று கூறி அவள் கையில் கொடுத்தான். இருவரும் சென்று அஷ்டலட்சுமிகளையும் வணங்கிவிட்டு கடற்கரைக்கு வந்தனர். அவளை அழைத்து கொண்டு கடல் அலையில் கால் நனைய நின்றவன், நீ போன தடவை மெட்ராஸ் வந்தப்ப கடற்கரை போகணும்னு சொன்னேல, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். போனஸ் அஷ்டலட்சுமி கோயில் எப்படி இருக்கு? பியூட்டிஃபுல். அதுவும் இந்த அதிகாலையில கடற்கரை ரொம்ப அழகா இருக்கு. நான் ரொம்ப சின்ன வயசுல கன்னியாகுமரி கடற்கரை தான் பார்த்திருக்கேன். மெட்ராஸ் வர்றது இது ரெண்டாவது தடவை. அதான் போன தடவை வந்தப்போ கடற்கரையில உங்ககிட்ட பேசணும்னு தான் வந்தேன். ஆனா நீங்க தான் என்னென்னவோ சொல்லி என்னை குழப்பி ஊருக்கு அனுப்பி வச்சிட்டீங்களே என்று நினைவுபடுத்தினாள்.
அதான் உன் வழிக்கே வந்துட்டேன்ல, இப்பவும் அதை பத்தியே பேசணுமா? வா, கொஞ்ச தூரம் நடந்துகிட்டு பேசிட்டு வரலாம் என்று அலையின் மீது ஓரமாகவே நடந்து சென்றனர். தன் குடும்ப சூழ்நிலை, அப்பாவிற்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாதது, தன்னை கூட பிறர் உதவியில் படிக்க வைத்தது, தன்னை விட 2 வயது மூத்த அக்காவுக்கு பிறவியிலேயே பேச்சு வராதது, இந்த படிப்பு மட்டுமே எங்க வீட்டு சூழ்நிலை மாற்றும் என்று எண்ணியதால் மெடிக்கல் சீட் கிடைத்ததும் அப்பா கையில் ஒரு பைசா இல்லாத நிலையிலும் தூரத்து சொந்தக்காரரிடம் வட்டிக்கு வாங்கி தன்னை படிக்க வைத்தது. இப்போது உள்ள வருமானத்தில் கொஞ்சம் பணம் சேர்ந்தவுடன் அக்காவுக்கு திருமணம் முடிக்க வேண்டும், பின்னர் வட்டி கடனை அடைக்க வேண்டும், எல்லாவற்றையும் ஒளிவு மறைவின்றி சொன்னான். உன்னிடம் பழகிய கொஞ்ச நாட்களிலேயே உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. ஆனா என்னால சுயநலமா யோசிக்க முடியவில்லை யாழினி. என் வீட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையில இருந்து நான் மாறிவிடக் கூடாது என்று நான் உறுதியோட இருந்தேன். அதற்கு இடையூறா எந்தவித கேளிக்கைக்கும் இடம் கொடுக்க கூடாது என்றுதான் நான் எதிலும் கலந்து கொள்வதில்லை. மேலும் படித்து பெரிய அளவில் வர வேண்டும், என் நிலைமை என் சன்னதிக்கு வரக்கூடாது என்ற வைராக்கியம் எனக்குள் நெருப்பாய் எரிந்து கொண்டிருந்தது. மேலும் நீயும் உன் அண்ணனின் உதவியால் படிக்கிறாய். உன்னையும் நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. உன் அண்ணனின் கனவும் நீ சொல்லி எனக்கு தெரியும். நம் இருவர் சூழ்நிலையும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். எந்த அண்ணன் தான் இந்த மாதிரி கஷ்டப்படும் ஒரு குடும்பத்தில் தன் தங்கையை கொடுப்பார்? எல்லா விதத்திலும் என்னால் உன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் என் மனதை அடக்கி கொண்டேன். என் மனதை திசை திருப்பத்தான் நான் காலேஜ் படிக்கும்போது எல்லா சர்வீஸும் செய்ய ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு அது ஒரு பெரிய லட்சியமாகவே இருக்கிறது. மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாய் ஃப்ரீ சர்வீஸ் பண்ண வேண்டும். ஒரு தரமான ஹாஸ்பிட்டல் அமைத்து குறைந்த கட்டணத்தில் எல்லாவித மக்களுக்கும் மருத்துவம் பார்க்க வேண்டும். இதே மாதிரி கனவுகள் உன்னிடம் இருப்பதை அறிந்ததும் ஏற்கனவே உன் மீது விருப்பம் வைத்திருந்த நான் இந்த விஷயத்தில் சரண்டர் ஆனேன். ஆனால் அதை ஒத்துக்கொள்ளதான் தைரியமில்லை. ஆனா உனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். ஆனா நீ ஒவ்வொரு விஷயத்தையும் என்னை தேடுவதை வைத்து உனக்குள் நான் இருப்பதையும் அதை நீ அறிந்து கொள்ளாமல் இருப்பதையும் புரிந்து கொண்டேன். நான் அங்கிருந்து கிளம்பி மெட்ராஸ் வந்ததும் என்னுடைய பிரிவு உனக்கு விஷயத்தை உணர்த்தி விட்டது. நீ என்னை தேடி வந்தாய். அப்போதாவது நான் உன்னிடம் பேசியிருக்க வேண்டும். ஆனா நான் ஒரேடியாக உன் படிப்பு முடிந்ததும் உன்னிடம் சொல்லிவிட்டு உன் அண்ணனிடம் டைரக்டா பேசிவிடலாம் என்று நினைத்து உன்னை அனுப்பியதுதான் தப்பா போயிற்று. நீ போன் கூட பேசாமல் இருக்கவும் உன்னை பார்த்து விட்டாவது வந்து விடுவோம் என்றுதான் வேலூர் வந்தேன். உன்னை பார்த்ததும் என் உள்ளம் துடித்தது எனக்கு தான் தெரியும். அதை சொல்ல முடியாமல் சுதா கூட இருந்ததால் உன்னை மிரட்டி சாப்பிட வைத்துவிட்டு வந்தேன். அந்த நிமிடமே முடிவு செய்துவிட்டேன், உன்னை விட்டு தர முடியாது, என்ன ஆனாலும் சரி உன்னிடம் சொல்லிவிடுவது என்று. அதற்குள் நீயும் ஊருக்கு சென்று விட்டதால் இப்போதுதான் சொல்ல முடிந்தது. அதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். இப்ப நான் நினைத்தால் உன்னை உடனே பார்க்க முடியும். அதான் என் ஹாஸ்பிட்டல் உனக்கு பார்ட் டைம் டியூட்டி வாங்கி கொடுத்தேன்.
யாழினி, இப்ப நீ சொல்லு, என்னோட கடைசி வர கூட வர உனக்கு விருப்பமா? விருப்பம் இல்லை என்றால் கூட நீ தைரியமா சொல்லலாம். ஏனென்றால் என்னால் மற்ற டாக்டர்கள் மாதிரி கோடி கோடியாய் பணம் சம்பாதிக்க மனது ஒத்துக்கொள்ளாது. இப்ப முடிவு உன் கையில் என்றான். அவனுடைய குடும்ப சூழ்நிலைதான் அவனை இப்படி இருக்க வைத்தது என்பதை அறிந்ததும் அவனுக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டும் என்று மனதில் முடிவு செய்தவளை அவனின் கடைசி வார்த்தைகள் கோபப்படுத்தியது. என்னதான் உங்க மனசுல நினைச்சு கொண்டு இருக்கீங்க? எல்லாரும் பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைப்பாங்களா? இவ்வளவு பேசுற நீங்க பணம் தான் முக்கியம்னா ஒரு பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுக்காக என்ன அந்த மாதிரி நினைக்காதீங்க என்று படபடத்தவள் அவனை விட்டு விலகி கோபமாய் நடக்க முற்பட்டாள். அவனை சுற்றி கொண்டு செல்ல இருந்தவளை தனது இடக்கரத்தால் அவளது வலது கையை பிடித்து சுண்டி இழுத்தவன் அவள் நிலை தடுமாறவும் அப்படியே இழுத்து அணைத்து கொண்டான். அவள் காதோரமாய், ஹே குடாக், நான் கடைசியா கேட்டது தவிர அத்தனையும் உண்மை. கடைசியா கேட்டது உன்னை சீண்ட. அப்பதானே நீ இப்படி கோபப்படுவ, நான் இப்படி உன்னை சமாதானப்படுத்த முடியும், அதற்காகத்தான் என்றவன் அவள் காதோரமாய் பறந்த முடிக்கற்றைகளை ஒதுக்கிவிட்டு அவளை இறுக அணைத்து கொண்டான். சற்று அவனிடம் நெகிழ்ந்தவள் நிற்கும் இடம் நினைவுக்கு வரவே திமிரி விடுவித்துக் கொண்டு ஃப்ராடு ஃப்ராடு என்று அவன் நெஞ்சினில் இரண்டு கைகளாலும் போலியாய் குத்தினாள். சிரித்து கொண்டே அத்தனையும் வாங்கியவன் அவள் கைகளை மறித்து மீண்டும் அவளை அணைத்து கொண்டான்.